எங்களது போராட்டம் திடீரென்று வந்த போராட்டம் அல்ல. தொடர்ச்சியாக 3 மாத காலம் இந்த அரசுக்கு நாங்கள் தகவல் கொடுத்து வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிப்பு நோட்டீஸ் கொடுத்து பொதுமக்களிடம் அனுமதி வாங்கி நாங்கள் வேலை நிறுத்தம் செய்ய போகிறோம் என்ற அனுமதியை கேட்டு அவர்களிடம் துண்டு பிரசுரம் வழங்கி இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, போக்குவரத்து தொழிலிருந்து விடுபட்ட ஓய்வு பெற்ற தொழிலாளிகளின் வாழ்வாதார பிரச்சனை, இந்த பொதுமக்களுக்காக மழை வெயில் பாராமல் பணி மற்ற பேரிடர் இடர்பாடுகளிலும் நாங்கள் பணி செய்து கொண்டு இந்த போக்குவரத்து துறைகளை வேலை பார்க்கக்கூடிய எங்க போக்குவரத்து தொழிலாளிகளின் பிரச்சனைகளை நாங்கள் கூறியிருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் பெருசா ஒன்றும் கோரிக்கையெல்லாம் நாங்க கேட்கல. நாங்க 2021 வேலை நிறுத்தம் செய்த போது சட்டமன்ற தேர்தலிலே அறிவிப்பு, தேர்தல் தேதி அறிவிக்க பிறகு இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் அறிக்கை வெளியிட்டார்கள். போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தை விலக்கிக் கொள்ள வேண்டும், அடுத்து மலரப் போகிறது எங்களது கழக ஆட்சி, அந்த ஆட்சியிலே மலர்ந்தவுடன் இந்த போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு 100 நாட்களிலே உங்களது பிரச்சனைகளை தீர்க்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். இன்னைக்கு 3 வருஷம் ஆட்சி, இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் தீர்ந்த பாடில்லை. நாங்களும் போராடிக்கிட்டே இருக்கோம். தொடர்ச்சியான போராட்டங்கள், எங்களுடைய போராட்டத்துக்கு அளவே இல்லை. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு எங்களை வேலை நிறுத்தத்திற்கு இந்த அரசு தள்ளி இருக்கிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களது ஆதரவு இல்லாமல், பொதுமக்கள் ஆதரவு இல்லாமல் எங்களது போராட்டம் வெல்லாது. ஆகவேதான் உங்களிடம் ஆதரவு கேட்கிறோம். இந்த செய்தியை காணும் தமிழக பொதுமக்களும் பயணியர் பெருமக்களும் போக்குவரத்து தொழிலாளிக்கு ஆதரவு வேண்டிதான் இந்த பேட்டியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். யாரும் இங்க திருச்சியில எந்தவித அசம்பாவிதமும் நடக்கல, யாரும் போய் யாருக்கிட்டையும் கேட்கல. நாங்க கையெடுத்து கும்பிட்டு தான் வேலைக்கு போவாதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வேலை நிறுத்த போராட்டம் என்பது எல்லாத்துக்கான உரிமை, உரிமை இருக்கு போராட்டம் நடத்துவதற்கு. அந்த உரிமையை தான் நாங்கள் எடுத்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா எந்த தொழிலாளியும் நாங்கள் வற்புறுத்தவில்லை. நாங்க எங்களுடைய கோரிக்கையை சொல்றோம். உங்களுக்கான பிரச்சனைகள் அந்த பிரச்சனை இருக்கு. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் பணிக்கு செல்லக்கூடாது, இந்த போராட்டத்தில் ஈடுபட வேண்டும், அப்பொழுதுதான் நமது கோரிக்கை வெல்லும் என்ற பணிவன்போடு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த அரசு பொய்யான தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. யாரும் இதுவரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, யாரும் அது மாதிரி பாதிக்கப்படலை. அதான் அந்த மாதிரி நிகழ்ச்சி இதுவரைக்கும் இங்க வரல. அது வேண்டுமென்று வேற ஏதாவது கூட நடத்திருக்கலாம். அண்ணா அது வேற பிரச்சனையா கூட இருக்கலாம். ஏன்னா ஏன்னா அவங்களே கூட செஞ்சுட்டு போராட்டக்காரர்கள் மீது திணிக்க கூட பார்ப்பாங்க. நாங்கள் எங்க தொழிலாளர்களுக்கு சொல்லி இருப்பதெல்லாம் அமைதியான போராட்டமாக இருக்க வேண்டும், இந்த போராட்டம் ஆவேசமாகவும் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் வன்முறையில் யாரும் ஈடுபட வேண்டாம். தொழிலாளிகளை அன்போடு கேளுங்கள், அன்புக்கு அடிபணியாதவன் யாரும் இல்ல என்ற கொள்கையில நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள். அந்த அடிப்படையில தான் நாங்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்சு எந்த போராட்டமும் நடத்தல, அந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடக்கல. அப்படி நடந்திருந்தா அந்த தொழிலாளிக்காக நாங்களும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இனி நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம். அப்படி நடந்ததாக எதுவும் தகவல் எங்களுக்கு வரல. அடுத்த கட்ட நடவடிக்கை சம்மேளனம் அறிவிக்கும். வேலை நிறுத்தம் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல இன்னும் வேலை நிறுத்தம் தீவிரம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன். வண்டி போன வண்டியெல்லாம் உள்ளார வந்திருக்கு. மத்தியானத்துக்கு மேல மாத்திர தொழிலாளிகள் யாரும் வரல. என்ன நடக்குதுன்னா, ஒரு 4-5 டிஏ, அதாவது டிஐன்னு இருக்காங்க, என்ன டிரைவிங் இன்ஸ்பெக்டர், அவர் என்ன பண்றாரு, வண்டியை வெளியே எடுத்துட்டு போறாரு. திருப்பி அந்த வண்டியை கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில கொண்டு வந்து உள்ளார விடுறாரு. இது எப்படி காட்டுதுன்னா, வண்டியெல்லாம் வெளியில போகுது, லோடெல்லாம் முடிச்சுட்டு டியூட்டியை முடிச்சுட்டு வெளியில உள்ளார வருது. இதெல்லாம் காட்டுவதற்காக இந்த மாயாஜால வித்தையெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எடுபடாது. நாங்கெல்லாம் பல போராட்டங்களை பார்த்திருக்கோம். இந்த பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவு தருவார்கள் நம்பிக்கையோடு இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை நாங்கள் துவக்க இருக்கிறோம். எங்கள் போராட்டம் வெல்லும் வெல்லும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.